Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திர கிரகணத்துக்கான பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இந்த சந்திர கிரகண பதிவு அப்படின்னும் போது பெண்களுக்கு நான் நிறையவே சொல்லியிருக்கேன். குறிப்பாக இந்த கர்ப்பிணிகள் அப்படின்னும் போது அவங்களுக்கு நான் கூடுதலாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கர்ப்பிணிகள் இந்த கிரகண காலத்தில் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ எதுவாக இருந்தாலும் கிரகண காலத்தில் நீங்கள் எதையும் கிள்றது, நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, துணி தைக்கிறது, எம்ப்ராய்டிங் பண்ணுறது இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். குறிப்பாக கிரகண காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் அமைதியாக உட்கார்ந்துருக்கிறது, படிக்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்லது. கிரகண காலத்தில் நீங்கள் புத்தகங்கள், நல்ல புத்தகங்கள் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தையும் அதே மாதிரியான ஆன்மீக சிந்தனையோடு, நல்ல ஒரு திறமையோடு, நல்ல ஒரு ஆற்றலோடு பிறக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்கள் அப்படின்னும் போது நீங்களும் இந்த கிரகண காலத்தில் வெளியில் போகிறீங்க, நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்க, ஏதோ கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, இரவு வேலை முடிச்சுட்டு வரீங்க, அதெல்லாம் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. அதை கடந்து இந்த கிரகண காலத்தில் இரவில் சாப்பிட்றது, லேட் நைட் ஆயிடுச்சு பசிக்குது சாப்பிட்ணும் அப்படின்னும் போது அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா கிரகண காலத்தில் நாம் உணவு எடுத்துக்கிறது அந்தளவுக்கு நல்லதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹேர் கட் பண்ணுறது, ஹேர் டை போடுறது, நெயில் கட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஷேவ் பண்ணுறது இதெல்லாமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக grahanam முடிஞ்சாச்சு அப்படின்னு சொன்னால் ஆண்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் பண்ணிக்கலாம். என்னென்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அப்படின்னும் போது கடல், ஏரி, குளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான நீர்நிலைகளில் நீங்கள் குளிக்கும்பொழுது கங்கையில் குளித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் குளிக்கும்பொழுது அந்த தண்ணி சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. குளம், குட்டை, ஏரி இதெல்லாம் வந்து சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கடல் அப்படின்னும் போது அது நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. கடலில் அலை அடிச்சுட்டே இருக்கும், அந்த தண்ணி சுத்தப்படுத்திட்டே இருக்கும். அதனால் கடலில் குளிக்கும்போது எதையுமே யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குளம், குட்டை, ஏரி இதெல்லாம் குளிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். குறிப்பாக உங்கள் வீட்டில் கிணறு இருக்குது அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே கிடையாது. உங்கள் வீட்டில் கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கிணத்துல தண்ணீரை நீங்களே இறைச்சி தலை வழியாக நீங்கள் குளிச்சுக்கலாம். அந்த மாதிரி குளிக்கும் பொழுதும் நீங்கள் புனித நதிகளில் குளித்த பலன் உங்களை வந்து சேரும். குறிப்பாக கங்கையில் குளித்த பலன் உங்களை வந்து சேரும். இந்த grahanam முடிஞ்ச பிறகு நீங்கள் குளிக்கும்போது, கிரகண காலத்தில் நீங்கள் குளிக்கும்பொழுது grahanam நடந்துக்கிட்டே இருக்குன்னா அப்போ நீங்கள் குளிக்கிறதுன்றது பலன் கிடைக்காது. grahanam முடிஞ்ச பிறகு நீர்நிலையில் நீங்கள் குளிக்கும்பொழுது உங்கள் மேலே இருக்கக்கூடிய, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில அழுக்குகள், தவறுகள், அதாவது நாம் நமக்கே தெரியாமல் சில தவறுகள் பண்ணியிருப்போம், நமக்கே தெரியாமல் சிலரை கஷ்டப்படுத்தியிருப்போம், நமக்கே தெரியாமல் சிலரை பழி சொல் பேசியிருப்போம், நாம் வீட்டில் திட்டியிருப்போம், சண்டை போட்டிருப்போம். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் இல்லையா? இப்படியான பாவங்கள் நமக்கு தீரணும் அப்படின்னு சொன்னால் இந்த கிரகண காலங்கள் முடிஞ்ச பிறகு நாம் அந்த நீர்நிலைகளில் குளிக்கும் பொழுது அந்த பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆண்கள் நீங்கள் grahanam முடிஞ்ச பிறகு நீங்கள் குளிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான நீர்நிலைகளில் நீங்கள் குளிக்கலாம். வீட்டில் கிணறு இருக்குது அப்படின்னும் போது அந்த கிணத்து தண்ணியை இறைச்சி அதையும் நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இது ஆண்களுக்கான பதிவு. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.